அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். விநாயகர் அகவல். சீதக்கலபச் செந்தாமரை பூ பாதச் சிலம்பும் பல இசை பாட பொன்னரை ஞானும் பூங்குயிலாடையும் வண்ண மருகில் வளர்ந்தழகெரிப்ப பேலை வயிறும் பெரும்பாலக்கோடும் வேல முகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலவேணியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் முன்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்பொறி நூல் திகழொளி மார்பும் சொற்பகம் கடந்த துரியமெஞ்ஞான அற்புதமென்ற கற்பக களிரே முப்பல முகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் அறுத்தே திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தகை வந்தேன் குழந்தடி புகுந்து குருவடிவாகி குவலயந்தன்னில் திருவடி வைத்து திறமிகு பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்தென கருளி கோடா யுகத்தால் கொடுவினை களைந்து உகட்டா உபதேசம் உகட்டேன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலந்தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை இனிதென கருளி கருவிகள் ஒடுக்கும் கருத்தினை அறிவித்து இருதிரு தன்னை அறுதிரு கடித்து தலமொரு நான்கும் தந்தென கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலம் கதவை அடைப்பதும் காட்டி ஆறாத அறத்து அங்கிசை நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடைப்பின் கலையின் எழுத்தறிவித்து கடையில் சுடுமுனை கபலம் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நாவெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனை கூடிய அசைவை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து முண்டென கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்த நீக்கமும் குமுத சகையன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடச்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூளமும் சதுர்முக சூட்சமும் என் முகமாக இனிதென கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்ட நிலையம் தெரிசனப்படுத்தி கருவி கபல வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதென கருளி என்னை அறிவித்தன கருள் செய்து முன்னே வினையை முதலை கனல்தே வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கிய எந்தன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டிற்கும் ஒன்றிடமென்ன அருள் தரும் ஆனந்த தாழ்த்தி என் செவியில் எல்லை இல்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்து அருள்வழி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கண்முற்று நிற்கும் கரும்புள்ளி காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி ஊடும் கொய்மை தொண்டர் உலாத்துடன் கூடி அஞ்சு கரத்தின் அறம்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையில் தந்தனையாண்ட வித்தக விநாயக விரைகளை சரணே. நன்றி.